அன்பினியவர்களே, பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குமரி மாவட்டம் halal cooking oil சார்பாக தயாரிக்கப்பட்ட செக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய். மனிதன் சாப்பிடக்கூடிய எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, அந்த உணவுப் பொருளுக்குன்னு சொல்லி ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலத்தை அடையிறதுக்கு முன்னாடியே அந்த பொருள் கெட்டு போயிடணும், சலிச்சு போயிடணும், அல்லது வாடி போயிடணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை நம்ம எல்லாருமே அறிஞ்சு வச்சுருக்கக்கூடிய ஒன்று தான். பறிக்கும் போது பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்கும். அது ஒரு மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா வாடி போயிருக்கும். அதே கொத்தமல்லி கருவேப்பிலையை பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா அது அழுகி போயிருக்கும். காரணம் என்னென்னா, உணவுப் பொருள் அப்படிங்கிறது அது வந்து அதனுடைய காலக்கெடு வர்றதுக்கு முன்னாடியே கெட்டு போயிடணும். அப்படி கெட்டு போகாமல் மாத கணக்காக வருஷ கணக்காக ஒரு பொருள் வந்து கெட்டு போகாமையே இருந்துச்சுன்னு வைங்களேன், அது எந்த பொருளாக இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு கெமிக்கல் கலந்துருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி தான், சமையல் எண்ணெயாக இருந்தாலும் சரி தான், அல்லது சாப்பிடக்கூடிய திடப்பொருளாக இருந்தாலும் சரி தான், நல்லா சுத்தமாக தெரியுது பார்க்குறக்கு. ஆனால் அதனுடைய ஒரிஜினல் பொருளினுடைய கலர் வந்து அப்படி இல்லை, அதனுடைய நிறம் வந்து மென்மையாக தான் இருக்கும். ஆனால் அந்த பொருளால் தயாரிக்கப்படக்கூடியது வந்து நிறம் வந்து ரொம்ப கடினமாக இருக்குன்னு வைங்களேன். அதுக்கு என்ன அர்த்தம்னா, அதெல்லாம் வேதியியல் பொருள் ஏதோ ஒன்று கலந்துருக்கிறாங்க அப்படிங்கிறத அர்த்தம். இது வந்து கொப்பரையால் தயாரிக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய் தானே. இது பார்த்தீங்கன்னா லேசாக கொஞ்சம் மஞ்சள் அடிச்சிருக்கும். இது காரணம் என்னென்னா, அந்த கொப்பரை இருக்குல்ல தேங்காய், அதனுடைய கலர் வந்து இப்படி தான் இருக்குது. அப்போ நம்ம தயாரிக்கும் போது அந்த கொப்பரையினுடைய கலர் எதுவோ அதுதான் அந்த எண்ணெயினுடைய கலராக இருக்கும். இந்த எண்ணெய் வந்து ரொம்ப தெளிவாக அப்படி ப வெள்ளை தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், தண்ணி கலரில், அப்போ அது பார்வைக்கு வந்து அழகாக இருக்கும். ஆனால் அது வந்து இயற்கையான பொருளானால் இயற்கையான பொருள் இல்லை. இது சும்மா உதாரணத்துக்கு புரியறதுக்கு சொல்லப்பட்டதான். தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், கடலை எண்ணெய், மூலிகை எண்ணெய் இவை யாவும் தயாரித்து கொண்டிருக்கிறோம். தேவைக்கு அணுகலாம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நாலு அஞ்சு மூணு மூணு ரெண்டு ஆறு அஞ்சு.